அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. சில பேரோட வீடு பார்க்குறதுக்கு எப்பவும் பளிச்சுன்னு நீட்டாகவே இருக்கும். ஆனால் அவங்க 24 ஹவர்ஸ் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ரொம்பவே ரெஸ்ட் எடுப்பாங்க. அதுக்கு சில விஷயங்களை ஷெடியூல் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த tricks என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம லைஃப்பில் சில விஷயங்கள் ஏன் தான் நடந்துச்சு அப்படின்னு தோணும். ஆனால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய நன்மையான விஷயமும் ஒளிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஒரு சீக்ரெட்டான விஷயத்தை பற்றியும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இது ஒரு 2 நாள் நடந்த vlog. So எப்போவுமே நமக்கு vlog அப்படின்னாலே நைட்டில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி நைட்டு இறால் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அண்ட் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போவே எதுக்கு நான் குழம்பு பண்ணுறேன் அப்படின்னா, நான் நோன்பு வைக்க போகிறேன். அதனால நைட்டே நம்ம வந்து குழம்பு பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட் டே நம்ம ஸ்கூலுக்கும் பசங்களுக்கு சீக்கிரமாக கொடுத்து விட்டுறலாம். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னாலே காலையில் எந்திரிச்சு வேலை பண்ணுறதுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். அதனால மொத்தமாக சேர்த்து நான் குழம்பு வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா சோறு மட்டும் நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு அண்ட் டீ காஃபி எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரே ஒரு ட்ரிங்காக நான் கொடுக்க போகிறேன். நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய ஹெல்த் மிக்ஸ் 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கூடவே நாட்டு சக்கரை இல்லைன்னா சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு கல் உப்பு சேர்த்துட்டு 2 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் 3 ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்தேன். இது மொத்த குடும்பத்துக்குமே இது சரியாக வரும். இது ஒரு விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். விஸ்க் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஃபோக்கு வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை ஸ்டவ்வில் வச்சு லைட் லைட்டாக நம்ம வந்து கிளறி விட்டுக்கிறலாம். கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா லைட்டாக இது வந்து அடி பிடிச்சிடும். இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 25 வகையான மில்லட், அதாவது தானியங்களால் சுத்தமான முறையில் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதை கொடுக்கும்போது டீ காஃபி குடித்த மாதிரியும் இருக்கும், அதே நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இதை வந்து லைட் லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். ஸோ இது நல்லா கொதிக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஃபுல்லாக நல்லா பொங்கி வர்ற மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ நல்லா பொங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நான் வந்து பசும்பால் வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். மோஸ்ட்லி பசும்பால் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது கிடைக்காத பட்சத்தில் பேக்கெட் பால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு சர்வ் பண்ணிட வேண்டியதான். இப்போ உள்ள காலகட்டத்தில் மோஸ்ட்லி குழந்தைங்க காலையில் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறது கிடையாது. நிறைய வீட்டில் டீ காஃபியில் பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அந்த டீ காஃபினால எந்த ஒரு ஹெல்த்துமே கிடையாது. அதே மாதிரி அவங்க சாப்பிடக்கூடிய பிஸ்கட்னாலையுமே எந்த ஹெல்த்துமே கிடையாது. இதனாலேயே குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஜலதோஷம் வர்றது, அடிக்கடி காய்ச்சல் வர்றது, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் போகிறது. அண்ட் சில குழந்தைங்க வந்து 2 வயசு 3 வயசாக இருக்கும், ஆனால் நடக்காமல் இருப்பாங்க.
இதெல்லாம் எதனால ஏற்படுது அப்படின்னா, உடம்புல அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து இல்லை. ஸோ நீங்கள் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதை மட்டுமே நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்குது. அது மட்டும் இல்லை, டீ காஃபி தேவையில்லை, பிரேக்ஃபாஸ்ட்டும் தேவையில்லை, இது மட்டுமே போதும். நான் 3 ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்து பண்ணேன். ஆனால் 4 கப்புக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. நான் வந்து 3 ஸ்பூன் மட்டும்தான் போட்டேன். ஸோ ஒரு குடும்பமே 3 ஸ்பூனில் சாப்பிட்றலாம். அது மட்டும் இல்லை, குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு கப்பில் நீங்கள் இந்த ட்ரிங்கை வந்து ஊற்றி கொடுக்கும்போது அவங்களுமே ஜாலியாக குடிப்பாங்க. ஸோ 2-3 டைம் குடிச்சு பழகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி இது கொடுக்கலாம். இதை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது நீங்கள் டாக்டர்கிட்ட கொடுக்கக்கூடிய அந்த செலவை நீங்கள் கம்மி பண்ணிடலாம். ஏன்னா காய்ச்சல், ஜலதோஷம்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாமல் போனால் தான் நம்ம டாக்டர்கிட்ட போவோம். ஸோ அந்த அமௌண்ட் நம்மளுக்கு சேமிப்பாகும். குடும்பத்தை நம்ம ரொம்ப ஹெல்த்தியான குடும்பமாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ நோன்பு காலம் வருது அப்படின்றதால நம்ம நோன்பா இருப்போம். குழந்தைங்க வந்து நோன்பு பிடிக்காம இருப்பாங்க. வீட்டில் பெரியவங்க, வயசானவங்க எல்லாம் நோன்பு பிடிக்காம இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தனியாக ஒரு ஃபுட்டு நம்ம ரெடி பண்ணணும். அந்த மாதிரி டயர்டாக இருக்கும்போது இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் கொடுத்துடலாம். அதே நேரத்தில் ரொம்ப நீங்கள் எஃபோர்ட் போட்டுலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா எஃபோர்ட்டையும் நானே போட்டுட்டேன். நீங்கள் ஜஸ்ட் வாங்கி அதை நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும் போதும், உங்களோட குடும்பம் வந்து மொத்தமாக ஒரு ஹெல்த்தியான குடும்பமாக மாறிடும். ஸோ குழந்தைங்களுக்கு நான் வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து நோன்பு. ஸோ நார்மல் டேஸில் நோன்பு அப்படின்னாலே கொஞ்சம் நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுப்பேன். ஆனால் இப்போ நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ குழந்தைங்களை அனுப்பிட்டு வீடுமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து வெயிட் லாஸ் பவுடருக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வறுத்து நல்லா ஆற வச்சிட்ருக்கேன். ஆக்சுவலி இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நான் வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணியே ஆகணும். எனக்கு வந்து வெயிட் லாஸ் பவுடர் பண்ணுற ஐடியா மட்டும்தான் இருந்துச்சு. ஹெல்த் மிக்ஸ் பண்ணுற ஐடியா கொஞ்சம் கூட கிடையாது, 1% கூட கிடையாது. யாருமே பண்ணி கேட்டாலுமே கொடுக்க வேணான்ற ஒரு முடிவில் தான் இருந்தேன். ஏன்னா இது ரெடி பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். இது ஃபுல்லாக வறுத்து எடுக்கிறதுக்குள்ளே என்னோட ஹேண்ட் வந்து ரொம்ப பெயினாக ஆகிடும். அதனாலேயே நான் வெயிட் லாஸ் பவுடர் மட்டும் ஸ்டாப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் பண்ண வேணாம் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சிஸ்டர் வந்துட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அம்மா இல்லை, எனக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க ஹெல்த் மிக்ஸ் பவுடர் அப்படின்ட்டு. அதனால நான் அவங்களுக்கு மட்டும் நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். ஸோ ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் அந்த சிஸ்டரோட நம்பர் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப கவலையாக போயிடுச்சு. என்னடா இது, இந்த சிஸ்டருக்காக நம்ம ரெடி பண்ணோம், ஆனால் அவங்களோட நம்பர் எனக்கு தெரியலை. ஏன்னா என்னோட வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் என்கொயரிக்கு வருவாங்க. ஸோ யாருன்னு நான் நோட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் சொன்னேன், ஒரு சிஸ்டருக்கு நான் வந்துட்டு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணுறேன் அப்படின்ட்டு. அந்த வீடியோ பார்த்த ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு அந்த சிஸ்டர் வந்து காண்டாக்ட் பண்ணிட்டாங்க.
நான் தான் சிஸ்டர் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கும் நான் ப்ராடக்ட் அனுப்பிட்டேன், அவங்களுக்கும் ரீச் ஆயிடுச்சு. அது இருக்கட்டும். இந்த டைமில் என்ன விஷயம் எனக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிது அப்படின்னா, நான் அந்த சிஸ்டரோட நம்பரை தொலைச்சதால தான் இந்த சேனலில் நான் சொன்னேன். ஸோ நான் சொன்னதுனால அந்த சிஸ்டர் மட்டும் கிடைக்கல, நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வரிசையாக கேட்க ஆரம்பிச்சுட்டே இருக்கீங்க. ஆக்சுவலி எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. ஏன்னா நம்ம சத்து மாவு பண்ணி கொடுத்தா அதெல்லாம் யார் வாங்குவா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்ததாலோ என்னவோ. ஆனால் இந்த விஷயத்தை பார்த்து நிறைய ஹெல்த் மிக்ஸ் பவுடர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆர்டர் பண்ணி நானும் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு ரிவ்யூ கொடுக்குறீங்க. குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்குது, வீட்டில் பெரியவங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்குது. முன்னாடிலாம் ரொம்ப சோர்வாக சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பேன், ஆனால் இப்போ நல்லா சுறுசுறுப்பாக இருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் ஒவ்வொரு ரிவ்யூவும் கொடுக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணதுக்கு உண்டான பலன் எனக்கு இதுதான். நம்ம பணம் சம்பாதிக்கிறத விட ஒருத்தவங்களோட மன திருப்தியாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் இருக்கு இல்லையா, அதுதான் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த ஃபுல் பேட்சையும் நான் வந்து வறுத்து ஆற வச்சுட்டேன் ஒரு சைடு. இன்னொரு சைடு வெளியில் ஃபுல்லாக நம்ம ஃபேஸ் பேக்குக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் காஞ்சிட்ருக்கு. ஸோ இதை இப்படியே நல்லா ஆற விட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டேன். இதுக்கு மேலே என்னால் முடியாது. ஏன்னா நோன்பு இஃப்தாருக்கு ஜெல்லி, அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நானும் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஸோ இந்த கிளிப் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் நான் வந்து இஃப்தார் நோன்பு எல்லாமே திறந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 25 வகையான தானியங்களால் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வெயிட் லாஸ் பவுடர் பார்த்தீங்கன்னா 18 வகையான பொருட்களால் தயாரிச்சிட்ருக்கோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஜீரகம் மாதிரி இருக்கும். இது பேர் மூங்கில் அரிசி. மூங்கில் அரிசி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வரக்கூடிய பீரியட் டைமில் வரக்கூடிய அந்த வயிற்று வலியை குணப்படுத்துது. அது மட்டும் இல்லை, 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா எலும்புகள் வந்து தேய்மானமாக ஆரம்பிக்கும். அதனால அதிகமாக பேக் பெயின் வர்றது, மூட்டு வலி வர்றது, குனிஞ்சா நிமிர முடியலை, உட்காந்தா எந்திரிக்க முடியலை, டக்குன்னு எந்திரிச்சோன்னா தலை சுத்துது அப்படின்ற நிறைய பிரச்சனைகளுக்கும் இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு அதிகமாக ஹேர் வந்து லாஸ் ஆகுது அப்படின்னா அந்த ஹேர் லாஸையும் இந்த பவுடர் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஏன்னா உடம்புக்கு தேவையான எனர்ஜி இல்லாததால தான் அதிகமாக ஹேர் வந்து லாஸ் ஆகுது. ஸோ இந்த பவுடர் ஒன்று தான், ஆனால் இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ். அதனால இதை மல்டி பர்பஸ் பவுடருன்னு கூட சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ் அதை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆக்சுவலி நம்மளோட வீடியோவில் நான் அன்பாக்சிங் வீடியோ காட்டியே ரொம்ப நாளாகுது. ஏன்னா எந்த ஒரு பொருளையுமே சீக்கிரமாக நான் ஆர்டர் போட மாட்டேன், அதை கார்ட்லேயே போட்டு வச்சுருப்பேன். ரொம்ப நாள் யோசிப்பேன் இதை வாங்கலாமா வேணாமா அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக கார்ட்லேயே போட்டு வச்சுருந்து வாங்கலாமா வேணாமா வாங்கலாமா வேணாமான்னு யோசித்தேன். சரி ஓகே வாங்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு வாங்கிட்டேன். ஃபைஹா பேபிக்கு இயரிங்ஸ் தான். ஏன்னா கோல்டு இயரிங் பார்த்தீங்கன்னா 2 இயரிங்கை அவள் வந்து தொலைச்சிட்டு வந்துட்டா. அதனால ஸ்கூலுக்கு கோல்டில் நம்ம போட்டு விடக்கூடாது அப்படின்ட்டு வெள்ளிலையும் வாங்கி கொடுத்தா ஒரு பேர் பார்த்தீங்கன்னா 750 ரூபா அப்படின்ட்டு. ஆனால் அந்த வெள்ளி தோடும் காணா போயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து ரொம்ப மணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இந்த மாதிரி ஆர்டர் போட்டுட்டேன். இது வந்து ஜஸ்ட் 134 ரூபா அப்படின்னு நினைக்கிறேன்.
மொத்தமாக காம்போவாக கிடச்சிருது. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி டெய்லி போட்டு விட்டுறலாம். ஏன்னா கவரிங்கில் போட்டேன் அப்படின்னா அவளுக்கு வந்து காது வந்து புண்ணாக போயிடுது. ஸோ அதுவுமே ஏற்றுக்கிற மாட்டேங்குது. அதனால இந்த மாதிரி இயரிங்ஸ் வாங்கிட்டேன். வாங்கின உடனே அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக போயிடுச்சு. அதில் 2-3 தோடு மாட்டி பார்த்துட்டு அதை அழகு பார்க்கணும் அப்படின்ட்டு சீக்கிரம் சீக்கிரமாக ஒவ்வொரு டிசைனாக கழட்டிட்டு கழட்டிட்டு போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் எந்த விஷயமுமே ஆர்டர் பண்ணுவேன். இன்னைக்கு என்னவோ தெரியல, நான் ஆர்டர் பண்ண 2 ப்ராடக்ட் வந்திருக்கு. இது வந்து ரொம்ப நான் வந்து ஆசைப்பட்டு வாங்கினது. அது மட்டும் கிடையாது, ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதம் 4 மாதம் யோசிக்கலாம். ஆனால் ஒரு வருஷம் யோசிக்க மாட்டாங்க யாருமே. ஆனால் நான் ஒரு வருஷமாக யோசிச்சுட்டு இருந்தேன், இது வாங்கலாமா வேணாமா அப்படின்ட்டு. ஏன்னா கிச்சனுக்காக நான் அவ்வளோவா மணி வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். என்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு தான் என்னோட வீடியோவில் நான் காட்டிட்டு இருப்பேன். ஆனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி அலுமினியம் பொருட்கள் வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ணியே ஆகணும். அது நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஏன்னா அலுமினியம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது அது நம்ம வயிற்றுக்குள்ளே கண்டிப்பாக அதோட துகள்கள் போகும். ஸோ அலுமினியம் நம்ம வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அது ஒரு ஸ்லோ பாய்சன் தான். என்னோட வீடியோ பார்த்து என் மேலே அக்கறை இருக்கக்கூடிய நிறைய சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணுவீங்க, ப்ளீஸ் சிஸ்டர் அலுமினியம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க அவாய்ட் பண்ணுங்கன்னு. அதை பார்க்கும்போதெல்லாம் நினப்பேன் நம்ம மேலே எவ்வளோ அக்கறையோடு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதனால ஒரு முடிவெடுத்து கண்டிப்பாக நம்ம இதை வாங்கிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு பிராண்டு ஒன்று பார்த்தேன், அது 800 சம்திங் இருந்துச்சு. அதில் 4 பாத்திரம் இருந்துச்சு. பட் அதோட குவாலிட்டியை விட இந்த குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இதை நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1700 and something. So 1750 இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு 4 பாத்திரம் மாதிரி வரும். பெரிய குழம்பு பாத்திரம், அதுக்கப்புறமா நார்மலாக என் வீட்டில் மீன் குழம்பு வைக்கிற மாதிரி இந்த பாத்திரம் கரெக்டாக வரும். அதை விட கொஞ்சம் கிரேவியாக பண்ணணும் அப்படின்னா இந்த பாத்திரம். ஸோ ஏதாச்சும் சுக்கா ரெசிபி பண்ணுறதா இருந்தால் குட்டி பாத்திரம். மொத்தம் 4 பாத்திரம். நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இதை அமௌண்ட் பே பண்ணிகிட்டே யோசித்தேன், ஆஹா தெரியாமல் பண்ணிட்டோமோ, ரிட்டன் பண்ணிடலாமா அப்படின்னு கொஞ்சம் யோசனையாகவும் இருந்துச்சு. இருந்தாலுமே இதை வாங்கி கையில் பார்த்த உடனே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபீஸ்லாம் நம்ம வந்து காட்டலாம். ஏன்னா வர்றது நோன்பு அப்படின்றதால நிறைய ரெசிபி நம்ம வீடியோவில் போடுவோம். சில பேர் வந்து கம்மியாக வாங்கலாம், அமௌண்ட் வந்து கம்மியான அமௌண்ட்டில் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் என்னோட மைண்ட் தாட் எப்படின்னா, பிராண்டடாக இருக்கணும், அதுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலுமே அந்த பொருள் வந்து குவாலிட்டியான பொருளாக இருக்கணும் அப்படின்னு தான் பார்த்து வாங்குவேன். அதனால தான் இவ்வளோ மணி வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட மணிக்கு ஒர்த்தான ப்ராடக்ட் தான் இது. ஸோ இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து நான் cleaning ரொட்டீனாக ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வீடு க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா ரமலான் வருது.
ஆல்ரெடி ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே நான் வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இருந்தாலுமே நம்ம க்ளீன் பண்ணி முடித்தாலுமே அந்த ரமலான் வர்றதுக்கு ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி மறுபடியும் லைட்டாக நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அப்போ தான் நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா வீடு பளிச்சுன்னு பளபளன்னு இருந்துச்சுனாலே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். எப்போவுமே நம்ம வீடு க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா சமையல் பண்ண வேண்டிய எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும். அண்ட் வீட்டில் பண்ணக்கூடிய வேலைகள், துணி துவைக்கிறது, காய வைக்கிறது, மடிக்கிறது அப்படின்ட்டு என்னென்ன வேலை பண்ணணுமோ அதை ஃபுல்லாமே முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணும்போது எக்ஸஸான வேலை எதுவுமே இருக்காது. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீடை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதை பண்ணணும்னு நினச்சோன்னா நமக்கு இன்னும் பெண்டிங் ஒர்க் வந்து அதிகமாயிட்டு இருக்கும். இதுவே நம்மளை வந்து ரொம்ப சோம்பேறித்தனம் படுத்திடும். சில பேரோட வீட்டில் போய் நுழைஞ்சோம் அப்படின்னா அந்த ஒட்டடை அப்படியே மேலே அண்ணாந்து பார்த்தா அவ்வளோ நிறைய இருக்கும். என்னன்னு பார்த்தா ஒரு 2 மாதம் 3 மாதம் ஒட்டடை அடிக்கவே மாட்டாங்க. எப்போவுமே சரி ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் சும்மா நீங்கள் வீடு கூட்டும் போது லைட்டாக அந்த தொடப்பத்தை வச்சு நீங்கள் தட்டி விட்டு கூட்டுனாலே போதும். வீடு ஃபுல்லாக நீங்கள் தட்டி விட்டு கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு கூட்டும்போது இந்த மாதிரி ஜன்னலை மட்டும் லைட்டாக அடிச்சு விட்டு கூட்டிக்கோங்க. இன்னொரு நாளைக்கு கூட்டும்போது டோருக்கு பின்னாடி டோரோட சைடில் இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டு கூட்டிட்டோன்னா எப்போவுமே நம்ம வீடு நீட்டாக தான் இருக்கும். நம்ம டீப் cleaning பண்ண போகிறோம் அப்படின்ற பேரில் அந்த அன்னைக்கு மட்டும்தான் நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ ஃபேனுமே அந்த மாதிரி தான். ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேன் வந்து ரொம்ப தூசாகவே இருக்காது. சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் பெரிய பிரச்சனை இதுதான். இது ஃபைஹா பேபியோட பொம்மை, விளையாட்டு திங்ஸ் எல்லாமே இருக்கிற இடம். இதை அவ்வளோ க்ளீன் பண்ணி நீட்டாக அடுக்கி வச்சுருந்தேன். இருந்தாலுமே அதை எடுத்து விளையாண்டுட்டு அப்படியே மேலே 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 வச்சு குமிச்சு குப்பை மாதிரி இருக்குது. இதை நீட்டாக ஃபுல்லாக எடுத்து ஒரு அட்டைப்பெட்டி உள்ளே வச்சு நான் வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ பொம்மை. ஸோ பொம்மை பழசாயிடுச்சு கீழே தூக்கி போட்டுருவோம் அப்படின்னாலுமே அது மனசு வராது. யார்கிட்டயாச்சும் கொடுத்துடலாம் அப்படின்னாலுமே அதுக்கு விட மாட்டாங்க ஃபைஹா பேபி. ஸோ கம்ப்ளீட்டாக தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அடுக்கி வச்சுட்டேன். ஸோ அதுலேயுமே இழுத்துட்டு கீழே கொஞ்சம் லைட்டாக தூசியாக இருந்துச்சு, அதையுமே லைட்டாக தட்டி விட்டுட்டு கூட்டிட்டேன். இந்த மாதிரி நம்ம ஒரு பொருள் ஒரு இடத்துல வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பொருளை விட்டுட்டு நம்ம கூட்டுவோம். அதை இழுத்துட்டு நம்ம கூட்டணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். டக்கு டக்குன்னு எப்படா வேலை முடியும் அப்படின்னு தான் நினைப்போம். இந்த மாதிரி நம்ம ஒரு 15 நாளைக்கு ஒன்ஸ் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணக்கூடிய பொருளை க்ளீன் பண்ணிட்டு அந்த பொருள் இருந்த இடத்தையுமே லைட்டாக கூட்டி விட்டுட்டோம்னா அந்த இடம் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடும். க்ளீன் பண்ணணும்னு நினச்சி நம்ம அதை பண்ணும்போது ஆஹா வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணுமே என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சாலே நமக்கு பாதி எனர்ஜி போயிடும், டயர்ட் ஆகிடுவோம். அந்த டயர்டோடு நீங்கள் வேலை செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட சுறுசுறுப்பு இல்லாமல் போயிடும். ஆக்சுவலி இந்த ரேக் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் முன்னாடி ஃபுல்லாக கலட்டிட்டு உள்ளே உள்ள திங்ஸ் எல்லாத்தையுமே நல்லா கரெக்ட் பண்ணிட்டு வச்சேன். ஆனாலுமே சைடில் பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக தூசி இருந்துச்சு. ஸோ அதையுமே தொடப்பத்தினால லைட்டாக மட்டும் நான் தட்டி விட்டுக்கிட்டேன். அண்ட் இந்த ரேக்கு இருந்த இடத்த நம்ம வந்து அடிக்கடிலாம் கூட்ட மாட்டோம். ஸோ 15 நாளைக்கு ஒன்ஸ் தான் கூட்டணும். அப்படியுமே பாருங்கள் பின்னாடி லைட்டாக தூசி வந்துருச்சு. அந்த குப்பை எல்லாமே அது அடியில் தங்கிடுச்சு. எப்படி தான் அடியில் குப்பை போகுதுன்னு தெரியாது. நம்ம இதை அவ்வளோ சாதாரணமாக விட்டுருவோம். ஆனால் மொத்தமாக சேர்ந்து நிறைய குப்பையாக போயிடும். ஸோ எப்போவுமே 15 நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே நீங்கள் டைம் ஒதுக்கி பண்ணுங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் ஒர்க் அப்படின்னு கூட சொல்லலாம். 10 நிமிஷத்தில் உங்களுக்கு என்ன வேலை சீக்கிரமாக முடிய போகுதோ அந்த வேலை தான் 10 மினிட்ஸ் cleaning ஒர்க்கு. இந்த டேபிள் தான் என்னுடைய சின்ன ஆஃபீஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் கொரியர் போடும்போது நான் அட்ரஸ் எழுதுறது எல்லாமே இதில் தான். இது பக்கத்துலேயே ஒரு டிராயிங் ஒன்று இருக்குது. இது ரிசூஸ் டைரியோட லோகோ, ஃபைஹா பேபி வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஸோ ரிசூஸ் டைரியோட கோல்டு ப்ளே பட்டன் நான் வாங்கணும் அப்படின்ட்டு அதையுமே ட்ரா பண்ணி வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லா கோல்டு ப்ளே பட்டன் வந்துட்டு 1 மில்லியன் ரீச் ஆனாதான். ஸோ இப்போ நம்ம வந்து சில்வர் ப்ளே பட்டன் ரீச் ஆகணும் கண்டிப்பாக. இன்ஷால்லா அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா என்னால் சீக்கிரமாக ரீச் பண்ண முடியும். இந்த ரேக்கு மேலே ஃபுல்லாக திங்ஸாக இருக்குது. இது என்ன ரீசன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்துச்சு, அதனால அந்த கிளிப்பு, ஹேர் பின்னு எல்லாமே மொத்தமாக அள்ளி வச்சு குப்பை மாதிரி இந்த இடம் ஆயிடுச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக அந்த திங்ஸையுமே எடுத்துட்டு லைட்டாக வந்து நான் தொடச்சி விட்டுட்டு என்னென்ன பொருள் தேவையோ என்னென்ன பொருள் தேவை இல்லையோ அதை வந்துட்டு டீக்ளட்டர் பண்ணிவிட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், என்னோடய ஆஃபீஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்துட்டு ஆஃபீஸ்ன்னு சொல்கிறேன் அப்படின்னு காமெடியாக நினைக்காதீங்க. அமேசான் பிராண்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க ஆரம்பித்தது மொத மொத ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு ரூமில் தான் ஆரம்பித்தாங்க. அவங்களோட அமேசான் அப்படின்னு ஒரு பேர் வந்து எழுதி இப்போ எவ்வளோ பெரிய பிராண்டாக மாறிட்டாங்கன்னு பாருங்கள். ஸோ நம்மளுடைய எண்ணத்தை எப்போவுமே பெரிய அளவில் எண்ணணும். அப்போ தான் நம்மளும் பெரிய ஆளாக வர முடியும். என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா யாராலையுமே முடியாது. ஸோ cleaning ஒர்க்கு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடுச்சு. சரி, இன்றைக்கி வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து kitchen க்ளீன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணதால் லைட்டாக அந்த திங்ஸை மட்டும் லைட் லைட்டாக நான் வந்து துணியை வச்சு தொடச்சி எடுக்கிறேன். இந்த மாதிரி kitchen இல் உள்ள திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதை நினச்சாலே நமக்கு எரிச்சலாக இருக்கும். அதுக்கு ரொம்ப சிம்பிளாக பண்ணுறதுக்கு ஒரு டிப் நான் சொல்கிறேன். நீங்கள் டெய்லி சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஒதுக்குங்க. உங்கள் kitchen செல்ஃபில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரேக்கை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு போயிடுங்க. அடுத்த நாள் அதே மாதிரி வேலை முடிச்சுட்டு இன்னொரு ரேக்கை க்ளீன் பண்ணுங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேக்காக பண்ணும்போது அது எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும். நீங்கள் அதை ஃபுல்லாக எஃபோர்ட் எடுத்து க்ளீன் பண்ண மாதிரியும் தெரியாது, உங்களுக்கு டயர்டும் ஆகாது. ஸோ இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் ஒரு பொருள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக கழுவி காய வச்சு அதுக்கப்புறமா ரீஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அரிசி இருக்கக்கூடிய ட்ரம்மில் ஃபுல்லாக அரிசி காலி ஆயிடுச்சு. உப்பு களி இருந்த இந்த பக்கெட்லையுமே காலி ஆயிடுச்சு. ஸோ இந்த மிச்சமாக இருக்கக்கூடியதை வேற ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுட்டு அதையுமே வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டேன். இப்படி கையோட ஒரு பொருள் தீந்துடுச்சு அப்படின்னா அதை உடனே க்ளீன் பண்ணி காய வச்சுட்டோன்னா அந்த வேலை முடிஞ்சுது. மொத்தமாக க்ளீன் பண்ணும்போது தான் நான் அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு நம்ம வாஷ் பண்ணுவேன் அப்படின்னா ஒரு நாள் நம்ம வேலை முடியாது. ஃபுல் டே நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியதான். டக்குன்னு வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா வீடு அப்படியே அலங்கோலமாக இருக்கும். இவங்க வந்து க்ளீனாகவே வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கும் வந்துடுவாங்க. ஸோ எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ கொஞ்சம் கொஞ்சமாக வீடை வந்து க்ளீன் பண்ணக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க.
ஸோ அல்ஹம்துலில்லாஹ் கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிச்சுட்டு நானுமே மோப் போட ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்கு மாப் போடுறது ஒரு 1 வீக் ஒன்ஸ் கண்டிப்பாக கம்பல்சரி மாப் போட்டுகிட்டே இருங்க. வீட்டில் சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, உச்சா போயிடுவாங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் வந்துட்டு மாப் போட்டுக்கோங்க. ஸோ மாப் போடுறது நீட்டாக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீடு எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். உங்கள் மைண்டு ஒரு மாதிரியாக லோன்லியாக ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும். சம்டைம்ஸ் மூடு வந்து ஸ்விங் ஆகும். அந்த டைமில் நீங்கள் வீடை க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டு பாருங்கள், மைண்டு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளை சுற்றி உள்ள இடங்கள் எப்போவுமே சுத்தமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நான் சொன்ன tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய health mix powder and weight loss powder உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.